ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஆஃப்டர் 40 இயர்ஸ் அப்படின்னா 40-45 வயசு ஆயிட்டுனாலே வந்து பிளட் கவுண்ட் வந்து ரொம்ப குறையுது. அதெல்லாம் லேடிஸுக்கு வந்து ஓவர் ப்ளீடிங் அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. நார்மலாக அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லாட்டாலுமே வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பாங்க. இப்போ வந்து பீட்ரூட்டும் கேரட்டு எல்லாம் வச்சு நம்ம வந்து பிளட் கவுண்டு கூட்டுறதுக்குள்ள ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லாட்டாலுமே நீங்கள் வந்து நார்மலாக வீக்லி ஒன்ஸ், அப்படி இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ரொம்ப கஷ்டப்படுறவங்க இதை எடுக்கலாம். இல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லாட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் வந்து ஒரு கப்பு ஜூஸ் தான் போட போகிறேன். அதுக்காக வேண்டி இப்போ பீட்ரூட் வந்து ஒரு கால் பீஸ் தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து நீங்கள் குவான்டிட்டி இதுலேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா அந்தளவு நீங்கள் கூட்டிக்கோங்க. இப்போ ஒரு கப்புக்கு கால் பீஸ் தான் பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ஆஃப் கேரட்டு. இப்போ இதை ரெண்டையுமே வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாட்டு நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து கேரட்டு பீட்ரூட் ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி அடுத்து வந்து ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாம். பொமோகிரானேட்டு. நீங்கள் இதை வந்து நான் வந்து ஒரு கப்புக்குன்னு சொல்லும்போது வந்து பொமோகிரானேட் ஃபுல்லாக வேண்டாம், ஒரு பாதி அளவில் உடச்சி அதில் உள்ள சீடும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இப்போ எடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து பொமோகிரானேட் வந்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக டெய்லி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முழுசாகவே அந்த சீடை வந்து அப்படியே சவைச்சி சாப்பிடலாம். நமக்கு வந்து நல்ல ஹெல்த் இந்த இது பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும், ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்கும். வந்து பொமோகிரானேட் மட்டும் நீங்கள் சாப்பிட்றதுனாலும் தாராளம் சாப்பிடலாம். இப்போ நம்ம கேரட்டு பீட்ரூட்டு பொமோகிரானேட் மூணும் சேர்த்துருக்குறோம். அப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 4 டேட்ஸ் எடுத்துக்கலாம். டேட்ஸ் வந்து நீங்கள் டேட்ஸுமே டெய்லி 4 டேட்ஸ் வந்து தனியாக சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளட்டோட கவுண்டிங் வந்து கூடும். அதில் உள்ள சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ 4 டேட்ஸையும் அதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் தனியாகவே சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லி இதை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 4 டேட்ஸையும் வந்து நம்ம சீடை நீக்கிட்டு சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறோம். தேங்காயில் வந்து அதிலே வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ வந்து துண்டு தேங்காய் சேர்க்குறதுனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது அவ்வளோத்தையும் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி இப்போ இது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஜூஸ் வந்து சூப்பராக ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்கணும். ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வேறு ஆப்ஷன் இல்லை, கண்டிப்பாக எனக்கு ஃபில்ட்ரு பண்ணாமல் பிடிக்காதுன்னு சொன்னால் ஓகே. மேக்ஸிமம் வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணாமலே குடிக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூஸை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் வந்து எப்போல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படி காலையில் முடியாதவங்க மத்தியானம் லஞ்சு முடித்து ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் கழித்து நீங்கள் இந்த ஜூஸில் ஒரு கப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல ரத்தம் வந்து ஊறும், ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ட்ரிங்க் இது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.